வணக்கம். இது இண்டிபெண்டன்ட் சேனல் பிரத்யேக செய்திப்பிரிவு. Goldman Sachs-இல் Devin A I மனித பொறியாளர்களுக்கான சவால். உலகின் முன்னணி முதலீட்டு வங்கியான Goldman Sachs தற்பொழுது தொழில்நுட்ப உலகில் பெரும் மாற்றத்தை கொண்டு வருகிறது. மனிதர் இல்லாத, ஓயாமல் வேலை செய்யும், சம்பள உயர்வு கேட்காத செயற்கை நுண்ணறிவு மென்பொருள் பொறியாளர் டெவின். டெவினை உருவாக்கியது லண்டனை தலைமையிடமாக கொண்ட காக்னிஷன் நிறுவனம். கோல்ட்மேன் சாக்ஸின் சிஐஓ மார்க்கோ அர்ஜென்டினி தெரிவித்தபடி, டெவின் முந்தைய ஏஐ கருவிகளை விட மூன்று மடங்கு அதிக உற்பத்தி திறன் கொண்டது. இவை முதலில் நூற்றுக்கணக்கில் சேர்க்கப்பட உள்ளது. பின்னர் ஆயிரக்கணக்கில் விரிவடைய திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புதிய யுகத்தின் தொடக்கம். மனித ஏஐ இணைந்த வேலை அமைப்பு. இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி. வல்லுநர்கள் எச்சரிக்கையுடன் கூறுகிறார்கள், இது தொடக்கநிலை மென்பொறியாளர்கள் வேலைவாய்ப்புகள் மிகவும் குறைந்து போகும். ஆனால் Goldman Sachs மனித பொறியாளர்களும் தேவை என்றும், மனிதர்கள் மற்றும் ஏஐ இணைந்து பணியாற்றும் சூழல்தான் எதிர்காலம் என்று தெரிவித்துள்ளது. டெவின் ஏஐ நுழைவது தொழில்நுட்பத் துறையில் ஒரு புதிய காலத்திற்கான தூண் அமைக்கும். இது ஒரு வாய்ப்பு, ஆனால் மேக்ரோ அர்ஜென்டினியை போல் பத்து சிஇஓக்களை உருவாக்கும் எச்சரிக்கையும் கூட. நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க விலை மதிக்க முடியாத கருத்துக்களை கீழே கமெண்ட்ல எழுதுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து பார்க்கறேன். பார்க்கலாம் நண்பா.